இந்த ராஜேஸ்வரியோட மொத்த சுயரூபமும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தெரிய போகுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா இந்த ராஜேஸ்வரி வந்துட்டு இப்போ சின்ன விஷயத்த எல்லாத்தையுமே செய்யறதில்ல. நம்ம விஜயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிளானை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரடியாக கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஆயிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல சந்தோஷமான விஷயம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லிக்கிட்ட, அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமா இருந்ததுக்கான காரணம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரிய வந்துடுது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இவங்க அதாவது விஜய் இருந்துட்டு இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படிலாம் வந்து நம்மளை ஏமாத்திருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஆரம்பத்தில் செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மல்லி இருந்துட்டு ராஜேஸ்வரியை வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அண்ணன்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுறாங்க, என்ன பண்ணியாச்சும் கூட. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வெறியோட வந்து இருந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் ராஜேஸ்வரி இருந்துட்டு என்னையே வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியும் அந்த பாபு காலில் வந்து பார்த்தீங்கன்னா விழ வச்சு எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டாவ, இதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா அவளை சும்மா விட மாட்டேன், இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா அவளை தீர்த்து கட்டணும். ரஞ்சிதா நீ வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக பண்ணுறோம், அவள் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோட இருந்தால் கண்டிப்பாக உனக்கும் கிடைக்க மாட்டான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு கோவிலுக்கு வருவாங்க, நாளைக்கு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கதையை முடிச்சிருங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. இங்க நம்ம அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேவலமானவங்களா, இவ்வளோ கொடுமையானவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோவப்படுறது மட்டும் இல்லாமல் முதல்ல அவங்கள கையும் களவுமா பிடிக்கணும், அவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது, இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சும்மா விட்டால் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாத்தையுமே கேட்க கேட்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக நம்ம தப்பாக நினச்சிட்டு இருக்கோம், அவள் நல்லவளோ கெட்டவளோ அவள் வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக சந்தோஷமா அவள் இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை காப்பாற்றுற ஒரு முயற்சியில் ஈடுபட போகிறாங்க. இப்போ ராஜேஸ்வரியை பற்றின உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சதுனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்துட்டு பயங்கரமாக கோவப்படுவாங்க, ஆத்திரப்படுவாங்க அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அன்பு வைக்க போகிறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா யாரை வந்து நல்லவங்கன்னு சொல்லிட்டு வந்து கொண்டாடி இருந்தாரோ விஜய், அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவங்களா இருக்கும்போது அப்போ நம்ம மல்லி நல்லவங்க தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மல்லி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாய ஆரம்பிச்சாங்க. இது நம்ம அன்னபூர்ணிக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த இடத்துல நம்ம விஜயோ மல்லியோ ஒன்று செஞ்சாங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்பட மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ பயங்கரமான ஒரு சந்தோஷத்துல தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.